மேடம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஏ நல்லா இருக்கேன். ஆனால் என்ன நடக்குது மேடம் இங்கே கிச்சனில் காலையிலேயே?
இல்லை சார், இந்த இன்னைக்கு கொஞ்சம் வீக் ஆஃப், அதனால பட்டாணி சுண்டல் இது வரைக்கும் பண்ணதே இல்லை.
சரி, இருண்டு போட்டோம். சரி.
சரி நல்லா இருக்கும் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ண தெரியும் சார், பட் டைம் இருக்க மாட்டேங்குது.
ஆ. ஓ!
அதனால சரி கொஞ்சம் பட்டாணி சுண்டல் பண்ணலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டாணி சுண்டல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லவா சார்?
ஆகா! கண்டிப்பாக சொல்லுங்கள் மேடம். எனக்கு பட்டாணி சுண்டல்னாலே உசுரு எனக்கு.
அப்படிங்களா சார்?
ஆமாம்.
ஆ
ஆனால் சென்னை வாழ்க்கையில் வேகமான ஓட்டத்துக்குள்ளே பட்டாணி சுண்டலை பார்க்க முடியறதில்ல.
அதான் சார், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டேன்.
ஆ, super super. ஆ ஆ
அப்புறம் பாருங்க கொஞ்சோண்டு உ- உளுத்தம் பருப்பு. ஏன்னா நான் ஏற்கனவே பட்டாணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் சார்.
ஆ.
அதை வேணா நீங்கள் இப்போ எடுத்துக்கோங்க சார்.
சரி. ஆ, ஓ! இங்கே இருக்கா?
பட்டாணி என்ன பண்ணேன்னா நைட்டே ஊற வச்சுட்டேன்.
ம். ஓ! Super madam.
சும்மா நாட்டு மருந்து கடையிலலாம் பச்சை பட்டாணி மல்லிகை கடையிலலாம் கிடைக்கும்.
சரி.
வாங்கிட்டீங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டேன்.
சரி.
காலையில் அது ஒரு மூணு விசில் சார் போட்டு எடுத்து வடிகட்டி வச்சுக்கிட்டேன்.
ஆ. ஆ ஆ ஆ ஆ.
இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் போடணும் சார்.
ம். ஆ.
இந்த பாருங்க வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
அப்படியா?
எல்லாமே ரெடியாக வச்சுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம சீக்கிரமே பண்ணிடலாம் சார்.
சரி. ஆ. ஆ ஆ ஆ.
இதை பாருங்க,
ஆ ஆ. Super madam. Super super.
இதெல்லாம் வந்து ரொம்ப சத்து சார் உடம்புக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சும்மானா இட்லி தோசை இதையே திரும்பி திரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா இதெல்லாம் வந்து ஒரு சத்து சார். ஒரு இது சின்ன விஷயம் சொல்லணும் சார், சொல்லாங்களா?
கண்டிப்பாக சொல்லுங்கள்.
அதாவது வந்து சார், இது வந்து இந்த கோடை இடி சுண்டல்னு சொல்லிட்டு சின்ன வயசுலலாம் விற்பாங்க சார்.
ஆ. ஓ! அப்படியா? ஆ ஆ ஆ.
அது என்னன்னா கோடையில வந்து ஒரு இடி இப்போ இடிச்சா எப்படி ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் வரும், அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற இந்த சுண்டல் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல விற்பாங்க.
ஆமாம். ஓ! சரி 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 சரி. எனக்கு இந்த சுண்டலை பார்க்கும்போதே எனக்கு வந்து சந்தோஷம் பொங்குது மேடம். அதனால தான் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்களோ? என்ன மேடம் ஆளை காணோம், எங்கே போனீங்க?
வந்துட்டு சார் கரண்டி எடுத்துட்டு வந்துட்டேன் சார்.
கரண்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து பட்ஜெட் கிச்சன் பண்ணுறது இல்லையா? என்னாச்சு உங்களுக்கு இன்னைக்கு? ஆ ஆ ஆ
இல்ல சார், நீங்க திடீர்னு வந்தீங்களா, அதனால என்னால டக்குன்னு ப்ரிப்பேர் ஆக முடியல, அது ஒரு காரணம்.
ஆ
அப்புறம் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு லேசா இதுல லேசா உப்பு போட்டுக்கிட்டா சூப்பரா இருக்கும் சார். அந்த உப்பு கூட நான் என்னன்னு எதுக்காக சொல்றேன்னா, இந்து உப்பை யூஸ் பண்ண சொல்லுங்க சார் உங்க நேயர்களை.
ஆ ஆ. Super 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 super.
ஏன்னா அது வந்து நமக்கு நிறைய நோய்களை வந்து தடுக்குதுன்னு சொல்லி ஆ- ஆதாரபூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிச்சிருக்காங்க.
ஆ. சரிங்க மேடம்.
அதனால வந்து கொஞ்சம் இந்து உப்பு சேர்த்துக்கிறேன் சார் நான்.
சூப்பர் சூப்பர். அருமை அருமை. நேயர்களே கவனிங்க. சாப்பாடுகள் எது சமைச்சாலும் வந்து இந்து உப்பை சேர்த்துக்க சொல்கிறாங்க மேடம். மேடம் சொன்னால் சரியாக தான் இருக்கும். அது பட்ஜெட் கிச்சனில் இன்றைக்கி வந்து ரொம்ப மேட்சாக ஆப்டான ஒரு சமையல், அதாவது சுண்டல் வந்து அவங்க செஞ்சு காட்டுறாங்க. ரொம்ப இருக்கிறதுலே எளிமையான உணவுன்னு நினைக்கிறேன் மேடம். இது நம்ம பட்ஜெட்குள்ளே அடங்கும்ல?
ஆமாம் சார், ரொம்ப அடங்கிடும். ஏன்னா நீங்க ஒரு அரை கிலோ பச்சை பட்டாணி வாங்கினீங்க, கொஞ்சமா வேக வச்சா நிறைய வந்துடும்.
ஆ ஆ. ஆஹா! Super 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 super.
இந்த வெள்ளை காராமணி பயிறு, கொண்டக்கடலை, சிகப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை இதெல்லாம் வாங்கி செய்ய சொல்லுங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா இப்போ எதுல போய் பார்த்தீங்கன்னாலும் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா நவதானியங்கள், இந்த தானியங்கள் நிறைய சேர்த்துங்கன்றாங்க.
சூப்பர் சூப்பர். ஆ. க கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக.
அந்த தானியங்கள்ங்கிறது இதுதான்.
நிச்சயமா நிச்சயமா.
நிறைய பேருக்கு தானியம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வதக்கிட்டீங்க.
இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சா சார்? இங்க பாருங்க, இந்த பச்சை பட்டாணி எடுத்து கொட்டுறேன் பாருங்க.
ஓ! Super super super.
இதுல நமக்கு இப்போ என்ன சார் கஷ்டம் இருந்துச்சு? எதுவும் இல்லைங்க, எதுவும் இல்லை சார்.
ஒன்றுமே இல்லையே மேடம். பேசிக்கிட்டே இருந்தோம், அடுத்த செகண்ட் பார்த்தா சுண்டல் ஒரு பக்கம் ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு.
அவ்வளோதான் சார்.
சூப்பர் மேடம், அசத்தலாக இருக்குது.
அப்புறம் சார் இதில் இந்த மற்ற சுண்டலுக்கெல்லாம் எதுக்கும் போட வேணாம் சார். இந்த பச்சை பட்டாணி சுண்டலுக்கு மட்டும் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை பாருங்க அரைச்சி வச்சிருக்கிறேன்.
ஆ ஆஹா,
தேங்காயோட சேர்த்து அரைச்சதுனால அவ்வளோ அழகாக இருக்காது.
சூப்பர் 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 சூப்பர்.
பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா இதில் உள்ள கேஸ் ட்ரபிள் வந்து சில பேருக்கு இருக்கும் சார், கேஸ் ட்ரபிள் இருக்கும், அதெல்லாம் வந்து இது எடுத்துரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மேடம் இன்னொரு விஷயம், இது நீங்கள் சொல்கிறது நல்ல விஷயந்தான் மேடம்.
அந்த ஆமாம் ஆமாம் சார்,
இஞ்சி வந்து ரொம்ப நல்லது. ஆனால் என்னென்னா கப கபன்னு பசிக்க ஆரம்பிச்சது மேடம்.
ஆமாம் சார். மதியானம் சமையல் இப்போ செஞ்சுட்டு வரல அடுத்து கொஞ்ச நேரத்தில்.
இல்லை இல்லை இருக்கட்டும். இருந்தால் என்னென்னா ஒரு இஞ்சி டீயை குடிச்சுன்னு வச்சுங்களேன், வயிறு கப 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 கபன்னு இருக்கு மேடம்.
ஆ
எதடா சாப்பிட்ணுன்னு தோண ஆரம்பிக்குது.
ஆமாம் சார், உங்களுக்கு உள்ள அந்த உடம்புல உள்ள எல்லா இதையும் வெளியில் ஏற்றிட்டு நல்ல ஒரு பசி உணர்வை ஏற்படுத்துறதா சார் உடம்பு ஆரோக்கியத்துக்கான விஷயமே.
ஆ, இது அளவோட போட்டால் எப்படி மேடம்? இல்லை நிறையா போடணுமா இஞ்சி? எப்படி மேடம் இது?
கொஞ்சோண்டு போட்டிங்கன்னா போதும் சார். இஞ்சியும் பூண்டு சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டா கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும்.
ஆ ஆ ஆ ஆ சூப்பர் மேடம், சூப்பர்.
போட்டுட்டு லேசாக மஞ்சள் சில பேர் போடுவாங்க, ஏதாவது தேவையில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அழகா அனல் தெறிக்கிற அடுப்பில் வந்து நீங்கள் வந்து சுண்டலை வந்து நல்லா அறக்க பறக்க ரொம்ப.
ஏன்னா சுண்டலாக பண்ணும்போது நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா வெங்காயம் எல்லாமே போட்டுட்டோம் இல்லைங்களா. ம் அறக்க பறக்க செய்யல சார். நீங்கள் நான் இன்னைக்கு ஆஃபீஸ் கிடையாதுல்ல, அதனால பொறுமையாக தான் பண்ணுறேன்.
ஓ சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
நீங்கள் வந்து வெளியில் இன்னொரு இதுக்கு போகணுங்கிறதுக்காக அறக்க பறக்க சொன்னீங்களா?
சும்மா ஒரு ஒரு இதுக்காக ஃப்ளோக்காக சொன்னேன் மேடம். அப்படி அழகாக இருக்குமேன்றக்காக ஒரு டிசைன் பண்ணி சொன்னேன் வார்த்தைகளை.
ஆத்தாடி, நீங்கள் அழகுக்காக சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அறக்க பறக்க பண்ணல சார் நான்.
என்ன தான் பேசினாலும் சுண்டலில் தான் மேடம் மனசு அப்படியே போகுது. ஒரு கப்பு சுண்டல் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
கண்டிப்பாக கிடைக்கும் சார். சில சமயம் அந்த கோயிலெல்லாம் நீங்கள் சொன்னோன்னு ஒரு கப்புன்னு சொன்னோன்னு ஞாபகம் வந்துருச்சு சார்.
ம்
அந்த கோயிலெல்லாம் அழகாக கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வீட்டில் போய் செஞ்சு சாப்பிடணும் உடனே நம்ம நினப்போம்.
ம் ஒரு வைராக்கியம் வரும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து வீட்டுக்கு வந்து அது கிடக்கு அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம்.
சோர்வாயிரும்ல உங்களுக்கு, என்னடா அப்படின்ட்டு.
ஆமாம், எதுக்கு அதை செஞ்சுக்கிட்டுன்னு அப்படி போயிடும் சார்.
ஏன்னா நமக்கு ஃபோன் பார்க்கவே நேரம் பத்தாது. அதனால சொல்கிறேன் நான்.
<laughs>
அதனால் இந்த நல்ல விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறதில்ல மேடம்.
ஆ
நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் நிதர்சனத்தை பேசி ஆகணும்ல.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் பாருங்கள்.
இப்போ ஃபோன் பார்க்கன்னு சொன்னீங்களா சார், அது யார் உங்களை பற்றி சொன்னீங்களா சார்?
ஆ ஆ என்ன இல்லை மேடம், ஜென்ரலாக சொல்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ ம்
யாரையும் வந்து நான் காயப்படுத்தலை, ஜென்ரலாக சொல்கிறேன். சோறு வருதுன்றீங்களே, அட போ என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களே, அது ஒரு சோறு வரும்ல, ஃபோனை தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தால் என்ன சொல்லுங்கள்.
ஐயோ ஆமாம் சார். ஆ கண்டிப்பாக. ஆ ஆ
அதனால தான் நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ ரொம்ப சிறப்பாக இருக்கேன் மேடம். அந்த
ஓ, நீங்கள் ஆடியன்ஸை பற்றி சொல்கிறீங்க.
இல்லை காமன் ஆடியன்ஸும் கிடையாது, நான் ஜென்ரலாக சொல்கிற விஷயம் தான் அது.
இல்லை, நீ கண்டிப்பாக என்னை பற்றி சொல்லல.
யாரையும் வந்து நான் வந்து சொல்லலை, காமனான விஷயத்தான் சொல்கிறேன்.
<laughs> ஆ ஆ இல்லை சார், ஃபோன் பார்க்கறத விட லேடிஸுக்கு நிறைய வேலை இருக்குது, அதுக்காக சொன்னேன்.
அதனால் நிச்ச நிச்சயமாக நிச்சயமாக மேடம்.
துணியெல்லாம் மடித்து வைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும்.
இப்போ அடுத்து என்ன இது இது பண்ண போகிறீங்க? சொல்லிட்டு போடுங்க.
இது வந்து அழகான தேங்காய், அவ்வளோதான்
ஆஹா, சூப்பராச்சே. எவ்வளவு கலவையாக சேர்த்து வச்சுருக்கீங்க. ஒரு பக்கம் தேங்காய், ஒரு பக்கம் இஞ்சி பூண்டு. ஆ சூப்பராக இருக்குமே மேடம்.
அவ்வளோதான். அருமையான தேங்காய் வச்சு அவ்வளோதான் சுண்டல் பண்ணியாச்சு.
ஆஹா, அற்புதம் அற்புதம். அசத்தல் அசத்தல்.
இந்த உப்பை நம்ம வந்து போட்டுட்டோம், எல்லாமே போட்டுட்டோம் இதில்.
ஆ ஆ அருமை மேடம்.
அதனால் இதை மட்டும் லேசாக ஒரு லேசாக ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான். இது வந்து இப்போ மார்னிங் ஃபுட்டாகவே சாப்பிட்லாமா?
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சார் இது.
ஆஹா, நான் கூட சும்மா சைடிஷ்னு நினச்சேன் மேடம் இது.
இல்லை சார், ஈவினிங் ஸ்நாக்ஸாச்சும் பண்ணலாம்.
ஆ ஓ
பட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இது லீவுனால எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது சார்.
ஓ ஓ
ஏன்னா ஈவினிங் வந்து இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டு டிஃபன் சாப்பிட பசிக்கணும்ல.
நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அதனால் வந்து அந்த அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதை விட இதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக லீவ் நாள் எடுத்துக்க சொல்லுங்கள்.
ஆ மேடம், இதை வந்து ஏதாவது தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாமா? அந்த மாதிரி இட்லி தோசை வச்சுட்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா இதில் இந்த சுண்டலையே?
சார் நீங்கள் எந்த ஊர் சார்?
நான் எனக்கு சொந்த ஊர் மதுரைங்க.
இல்லை இப்படி கேட்குறீங்களே, சுண்டலை போய் எதுக்காக தொட்டுட்டு சாப்பிடுவாங்களா?
ஆ, சும்மா ஒரு கேள்வி, ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காக கேட்டேன் மேடம்.
இல்லை சார், நீங்கள் கேட்கணுங்கிறதுக்காக இப்படிலாம் கேட்டிங்கன்னா அப்புறம் பாருங்க, அப்புறம் அடுத்த தடவை உங்களுக்கு வீடியோ
இல்லை இல்லை மேடம், இல்லை மேடம், ஒரு ஜென்ரல் நாலேஜ் தானே, இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் கேட்டேன். ஸோ
சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி சப்பாத்தி கூட தொட்டுட்டு சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்க.
ஓ அப்படியா?
பட் அதுக்கு தனியாக பச்சை பட்டாணி குருமா இன்னொரு நாள் செஞ்சு காமிக்கிறேன்.
ஓ, இப்போ இதுலேயே அது வேற ஒரு வகையில் பண்ணுமா இப்போ?
ஆமாம், அது குருமா இருக்குது, அதை நான் பண்ணி காமிக்கிறேன். இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு பச்சை பட்டாணி குருமா இருக்குது, அதை நான் வேறு வகையில் செஞ்சு காமிக்கிறேன்.
அப்படியா மேடம்? சூப்பர் மேடம், சூப்பர், ரொம்ப சிறப்பு மேடம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எதிர்பார்க்கவே இல்லை.
சரியா?
சும்மா சர்ப்ரைஸாக வந்து எட்டி பார்க்கலான்னு வந்தால் நீங்கள் அருமை அருமையாக ஒரு சுண்டலை த வந்து ரெடி பண்ணி வந்து எங்களுக்கு காமிச்சிட்டிங்க நேயர்களுக்கு.
ஓகே சார். ஆ ஆமாம் sir,
Lights on YouTube channel நேயர்களே, பட்ஜெட் கிச்சனுக்கு ஆப்டான ஒரு சமையல் முறை, அதாவது இந்த சுண்டலை வந்து அவங்க செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க மேடம். மேடத்துக்கு வந்து நம்ம உங்கள் சார்பாக ஆ ஆரோக்கியமானது, திடமானது, சத்து மிக்கது சொல்லிகிட்டே போகலாம்.
ஆரோக்கியமானதுன்னு சொல்லுங்கள் சார். ம் ம்
வேறு ஏதாவது சொல்லலாமா மேடம்?
இல்லை சார், நீங்கள் லாஸ்ட்டாக சொல்லி முடிப்பீங்களே சார், அதை சொல்லி முடிங்க.
ஆ நேயர்களே, இப்போ வந்து நான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து இதோட நிறைவு பண்ணுறேன். ஏன்னா மணி ஆகிட்டு இருக்கு, எனக்கும் பசிக்க ஆரம்பிக்குது, நம்ம சாப்பிடணும். அதனால் காலகாலத்தில் சாப்பிட்டா தான் நம்ம உடம்பு நல்லாயிருக்கும். ஆ உடல் வந்து ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் தான் நம்ம முதல்ல வந்து நம்ம பார்க்கணும், மற்றதெல்லாம் அப்புறம் தான். ஸோ ஊன் உடலே ஆலயம்ட்டு திருமூலர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் இது கோயில் மாதிரி உடம்பு. திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் வந்து பேணி பாதுகாத்துங்க. இந்த மாதிரி சுண்டல்களை வந்து நீங்கள் வந்து வீட்டில் அப்பப்போ டைம் கிடைக்கும்போது நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ முக்கியமான விஷயம் சார், இப்போ வந்து இதை பேச்சுலர்ஸும் பண்ணலாம்.
ஆ சொல்லுங்கள்.
வீட்டில் இருக்கிறவங்க தான் பண்ணணும் கிடையாது.
ஆ
பேச்சுலர்ஸும் இந்த மாதிரி நைட்டே வாங்கி ஊற வச்சுட்டு காலையில் அதை வந்து வேக வச்சு அந்த மாதிரி க இப்போ நான் ஒன்றுமே போடல பாருங்கள், வெங்காயம் போட்டு தேங்காய் அரைச்சி போட்டு பண்ணிடலாம்.
ஆ ஆ
ஏன்னா பேச்சுலர்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வாவது வச்சுக்க சொல்லுங்கள் சார்.
ம்
எல்லாமே வந்து நம்ம கடையில் தான் போய் வாங்கணும், அந்த மாதிரி நிலைமையிலேருந்து கொஞ்சம் வெளில வர சொல்லுங்கள்.
நிச்சயமா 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 நிச்சயமா. நேயர்களே கவனிங்க மேடம் சொல்கிறத. வெளியூரில் வெளிநாடுகளில் தங்கி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஒரு சின்ன ஸ்டவ்வு, இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி சத்தான உணவுகளை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வீட்டிலே சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
அது வந்து உங்களுக்கு படிக்கக்கூடிய உங்கள் எனர்ஜி லெவலில் படிக்கும்போது சோர்வு வந்துடும் உங்களுக்கு. அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது சுண்டலெல்லாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நல்லபடியாக படித்து நீங்கள் நாட்டுக்கும் வீட்டுக்கும் எல்லாத்துக்கும் நீங்கள் சர்வ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் சார், இது நல்லா அழகாக கிண்டி விட்டாச்சு சார்.
சொல்லுங்கள் மேடம். ஆ ஆ ஆ
வேலை முடிஞ்சிட்டு எனக்கு அடுத்த வேலை இருக்குது, நீங்கள் போயிட்டு அப்புறம் வரீங்களா சார்?
என்ன மேடம் அதுக்குள்ளேயும் முடிச்சிட்டீங்க?
இல்லை சார், எங்களுக்கும் வேலை வேலை இருக்குல்ல சார்.
ஓ அப்படியா, நிகழ்ச்சி முடிஞ்சதா மேடம்? ஓகே, அப்போ நான் நன்றி கார்டு சொல்லிடலாமா?
முடிஞ்சது சார்.
ஓகே நேயர்களே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது உங்களோட வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து இந்த சுண்டல் தயார் பண்ணுற நிகழ்ச்சி மூலமாக உங்கள்கிட்ட பேசினது வந்து ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பாக. ம்
உங்கள் சார்பாக மேடத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பட்ஜெட் கிச்சனுக்காக உங்கள் முத்தையா அன்புதுரை. ரொம்ப நன்றி நேயர்களே. நன்றி மேடம், உங்களுக்கும் நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி Sir.
வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை சார், தயவு செய்து நீங்கள் போயிட்டு வாங்க, அதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
<laughs> Okay okay, thank you madam, thank you, thank you so much madam.